அத்தியாயம் 9. இப்படியே ஒரு வாரம் கழிந்தது. பேச்சு மட்டும் இல்லை, ஆனால் அவளை கொண்டு ஆபீஸில் விடுவது, அவளுக்கு வழக்கம் போல சமையலில் எல்லா உதவிகளையும் மௌனமாகவே செய்யவும் அவளுக்கு அது மிகவும் கஷ்டமாக இருந்தது. கோபப்பட்டால் எதிர்த்து பேசலாம், விளக்கம் கேட்டால் பதில் சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் மௌனமாகவே இருப்பவனிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் தவித்தாள். அவளுக்கு மேலும் அருண்குமார் பேசியது பயங்கர கோபத்தை வரவழைத்திருந்தது. தனக்கு வேறு ஒரு பெண்ணுடன் காதல் இருந்தால் அதை வீட்டில் நயமாகச் சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை பாழாக்க இவனுக்கு யார் உரிமை கொடுத்தது? அது மட்டும் இல்லாமல் நிச்சயித்த பெண்ணை பற்றி வேண்டாததை அவளுடைய கணவனிடம் சொல்லி அவள் கேரக்டரையே தப்பிதமாக அவனிடம் சித்தரிக்க முயன்றது நினைத்து அவளுக்கு பயங்கர ஆத்திரம் வந்தது. ஆனால் அதை அந்த இடத்தில் காட்டினால் 4 பேர் வாய்க்கு நாமே அவளாக நேரிடும் என்பதை புரிந்து கொண்டு அன்று தியேட்டரில் மௌனம் காத்தாள். அதைவிட அருண்குமார் சொல்லியதை தனது கணவர் நம்பியிருப்பானோ என்ற பயமே அவளுக்கு நந்தகுமாரிடம் அதை பற்றி பேச சற்று தயக்கமாக இருந்தது. ஒரு வாரம் வரை பொறுத்தவளுக்கு இதற்கு மேல் மௌனமாயிருந்தால் வேலைக்கு ஆகாது என்பதை புரிந்து கொண்டு அன்று இரவு சாப்பிட்டு முடித்ததும் அவன் வழக்கம் போல இவளுக்கு உதவி செய்துவிட்டு ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்க்க ஆரம்பிக்கவும் இவளும் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். சற்று நேரம் அவன் பார்க்கும் நிகழ்ச்சிகளையே அவளும் பார்க்க தனது பக்கத்தில் மிகவும் நெருங்கி உட்கார்ந்தவளை ஓரக்கண்ணால் பார்த்தான். அவளுடைய நெருக்கமும் தலையில் அவள் சூடியிருந்த மல்லிகைப்பூவின் மணமும் அவனை வேறொரு உலகத்திற்கு எடுத்துச் செல்ல, இவ பக்கத்துல இனியும் இருந்தா நம்மளோட கட்டுப்பாடு காணாம போயிடும் என்று மனதுக்குள் நினைத்தவன் டிவி ரிமோட்டை கீழே வைத்துவிட்டு பெட்ரூமுக்குள் சென்றான். டிவியை அணைத்துவிட்டு பின்னாலேயே படுக்கை அறைக்குள் நுழைந்த நிலா அவனை பார்த்தாள். கட்டிலில் படுத்து வலது கையை கண்களின் மேல் வைத்து தூங்குவது போல பாசாங்கு செய்தவனை பார்த்து அவளுக்கு சிரிப்பு வந்தாலும் சிரித்தால் காரியம் கெட்டு போகும் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு அவன் அருகில் சென்று படுத்தாள். என்னங்க, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று நிலா சொன்னதும், நாளைக்கு பார்த்துக்கலாம், எனக்கு இப்ப தூக்கம் வருது என்று தப்பிக்க பார்த்தவனிடம், இல்ல இப்பவே பேசணும், ப்ளீஸ் கொஞ்சம் எழுந்திருச்சு உட்காருங்க. அவள் பேச்சை தட்ட முடியாமல் எழுந்து கால்களை நீட்டி கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்து தலையணையை மடியில் வைத்துக்கொண்டு சொல்லு என்றான். ஏன் ஒரு வாரமா நீங்க என்கிட்ட சரியா பேசுறதில்ல? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா இருந்தது.
அட என்னம்மா பில்டப் கொடுக்குற நைனா, இதுக்கு முன்னாடி வேலை அதிகமா இருந்தப்ப நீங்க பேசலையாக்கும். பொய் சொல்லாதீங்க, வேலை ஜாஸ்தியா இருந்தாலும் நீங்க என்கிட்ட பேசாம இருந்ததில்ல. ஆனா அன்னைக்கு தியேட்டர்ல அந்த அருண் பேசினதுக்கு அப்புறம் நீங்க சரியாவே இல்லை. நீங்க அவன் என்னை பத்தி சொன்னதை நம்புறீங்களா? சச்சா, அதையெல்லாம் நான் நம்பல என்று அவசரமாக சொன்னான். அப்புறம் என்ன பிரச்சனை? அவ சொன்னது என் மனசு ஒரு வாரமா உறுத்திட்டே இருக்கு. ஒரு வகையில அவன் என்னை பத்தி சொன்னது நியாயம் தானே. அன்னைக்கு அந்த கல்யாணம் நடக்கல இல்லைன்னா நீ என்ன கல்யாணம் பண்ணிருக்க சான்ஸ் இல்லை. கண்டிப்பா உங்க அப்பா மெக்கானிக்கான என்ன மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். அந்த விஷயம்தான் என்ன உறுத்திட்டே இருக்கு. இவ்வளோதானா ராசா, இதுக்கு போய் என்ன கலங்க வச்சுட்டியே என்று அவள் மைண்ட் வாய்ஸ் பெருமூச்சு விட, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனாலும் கல்யாணங்கிறது நாம முடிவு பண்ணினாலும் இறைவன் யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கானோ அவங்கள தான் ஜோடி சேர்ப்பான் அப்படின்னு பெரியவங்க சொல்றத இப்ப நாம நம்புவோம். மேலும் தொடர்ந்தவள், நடந்ததை மாத்த முடியாது, நடக்க போற வாழ்க்கைய வருங்காலத்தை நாம மாத்தி அமைக்க முடியும். என்ன சொல்றீங்க? அவன் பதில் சொல்லாமல் மௌனமாய் அவளுடைய முகத்தை பார்த்தான். மனைவி ஒரு மந்திரின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? அப்பு அவ சொல்றத கேட்டு ஸ்பூனு புடிச்சுக்கோ. நெருங்கி அவனுக்கு அருகில் வந்தவள் மெல்ல அவன் தோள்களில் சாய்ந்தாள். அவன் கைகளை எடுத்து தன் மடியில் வைத்துக் கொண்டாள். அவன் விரல்களை பிடித்து விட்டு கொண்டே, நான் ஒன்னு சொன்னா கேப்பீங்களா? அவள் கேட்கும் விதத்திலேயே அவன் கரைந்து போனான். இப்படி கேட்டா எவன் தான் தலையாட்ட மாட்டான். என்னடா சொல்லு என்று கேட்டதும் அதுவரை அடக்கியிருந்த கண்ணீர் வெளிப்பட அவனை பார்த்து திரும்பி மார்பில் தனது இரண்டு கைகளால் குத்தி கொண்டு, இவ்ளோ நாளும் என்ன நீங்க சுத்தமா நினைக்கவே இல்லைல்ல என்று அழ ஆரம்பிக்க தன்னை எறியாமல் அவளை இறுக அணைத்தான். சாரிடா, தப்புதான். நான் என்ன பத்தி நினைச்சிட்டு இருந்ததால உன்னோட மனசும் அவனால காயப்பட்டு இருக்கோங்கிறதையே மறந்துட்டேன் என்றவன் அவள் முகத்தை கையில் ஏந்தி தன் இருவிரல் கொண்டு கண்ணீரை துடைத்துவிட்டு கலைந்திருந்த தலைமுடியையும் ஒதுக்கிவிட்டான். அவ அன்னைக்கு உன்னை பத்தி வேணும்னே தான் என்கிட்ட தப்பா சொன்னான். அவனுக்கு நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறது கண்ணை உறுத்துது. அதை ஏன் திரும்பவும் நீங்க நினைக்கிறீங்க? திருநாய் போற வரவங்களை பார்த்து அப்படித்தான் குலைக்கும். அவனை அப்படின்னு நினைச்சிட்டு போயிட வேண்டியது தானே. போயிடலாம். ஆனா எனக்குன்னு ஒரு மனசு இருக்கு இல்லையா? ஸ்கூல்ல நான் நல்லா படிப்பேன். ஆனா 10வது படிக்கும்போது அப்பா இறந்துட்டாங்க. குடும்ப பொறுப்பு அம்மா தலையில விழுந்தது. அப்பா தனியார் கம்பெனியில வேலை பார்த்ததால ரொம்ப பணமும் வரல. ஆனாலும் அம்மா 10வதோட படிப்பை நிறுத்தக்கூடாது, காலேஜ் படி அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் தான் டிகிரி படிச்சா வேலை வாய்ப்பு கம்மிங்கிறதால பாலிடெக்னிக் சேர்ந்து படித்தேன். படிக்கும் போதே மெக்கானிக் ஷெட் ஆரம்பிச்சிடலாம்னு ஒரு கடையில பார்ட் டைம் வேலை பார்த்தேன். படிப்பு முடிஞ்ச 6 மாசத்துல இந்த மெக்கானிக் ஷெட் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஓரளவு நல்ல வருமானம் தான். நாங்க குடியிருக்கிற வீடு இந்த வருமானத்துல நான் கட்டினதுதான்.
பிறகென்ன, இதை விட வேற என்ன வேணும்? இல்ல நிலா, இனி நான் எது செய்தாலும் அது உன்னோட வேலை, சம்பளம், இதை இணைச்சுதான் பேசுவாங்க. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. அவன் சொல்ல வந்தது புரிந்தது. யோசிக்கலாம், ஏதாவது செய்வோம். எதுவா இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்படியா? அது எனக்கு மறந்து போச்சே, நீ கொஞ்சம் சொல்லிக் கொட. அதான பார்த்தேன், என்னடா இன்னும் எடக்கு மடக்கா பேச்சு வர காணோமேன்னு பார்த்தேன். மாம்ஸ் உங்களுக்கு மறக்குமா என்ன என்று உதட்டை குவித்து காட்ட, இந்த மாம்ஸ் பத்தி உனக்கு தானே தெரியும் கண்ணு, ஒரு வாரம் ஆச்சு உன்னோட மாம்ச கொஞ்சம் கவனிக்கிறது என்றவாறே அவளை அணைத்தவன் I love you honeymoon என்று சொல்ல, ஹனிமூன் எங்க போகணும்னு நீங்க சொல்லல, அப்புறம் ஹனிமூன் பத்தி பேசுறீங்க. ஹனிமூன் எதுக்கு வெளியே போகணும்? நீ ஏன் ஹனிமூன் தான். உனக்கு வச்சிருக்கிற செல்ல பேர் ஹனி, தேன், மூன், நிலா, தேன் நிலா அப்படி கூப்பிடுறதுக்கு பதிலா ஹனிமூன் எப்படி இருக்கு என்று கண்ணை சிமிட்டி சிரித்தார்.